வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம Thirukuralல பார்க்க போகிற அதிகாரம் பொருள் செயல்வகை. இந்த அதிகாரத்திலிருந்து பத்து குறள் இருக்குது. இந்த பத்து குறளில் எட்டு கொஷின் இது வரைக்கும் கேட்டாங்க. அப்போ இது ஒரு முக்கியமான அதிகாரம். ஏற்கனவே நம்ம இறைமாட்சியும் கல்வியும் பார்த்துருந்தோம். இறைமாட்சியில் பார்த்தோம்னா பதினோரு கொஷின் கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன். பொருள் செயல் வகை அந்த வகையில் பார்க்கும்போது பதினொன்றுக்கு அடுத்த நம்பர் எட்டு நிறைய அதிகாரத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு அதிகாரம். இந்த இறைமாட்சி ஒரு மன்னன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும் அப்படின்னு பார்த்ததுக்கு அடுத்தது கல்வி. கல்வியில் வள்ளுவர் ஒன்று சொல்லியிருக்காரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது கேடே இல்லாத ஒரு செல்வமாக இருக்கக்கூடியது கல்வி தான், மற்ற எதுவுமே சொத்து கிடையாது, செல்வம் கிடையாதுன்னு வள்ளுவர் சொல்றார். அப்போ கல்விதான் செல்வம்னு அங்கே சொல்கிற வள்ளுவர் அடுத்து கல்லாமையில் படிக்கலைன்னா என்னெல்லாம் பிரச்சனை வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அப்படியும் உன்னால் படிக்க முடியலனா நீ காது கொடுத்து கேளு அப்படின்னு சொல்லும் பொழுது செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படிங்கிறார். செல்வத்துள் செல்வம், செல்வத்திலேயே செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கல்வியை மட்டும்தான் செல்வம், மாடல்ல மற்ற எவை, மற்ற எதுவுமே செல்வம் இல்லைன்னாரு. அப்புறம் பார்த்தா சரி நீ காதுல கேளுப்பா, கேட்கறதா செல்வம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படின்னாரு. சரி இங்கே தான் இது மட்டும்தான் செல்வம் சொல்றாருன்னு பார்த்தா அடுத்து ஒரு அதிகாரத்துக்கு நம்ம போகிறோம். ஊக்கமுடைமையில பார்த்தோம்னா வள்ளுவர் என்ன சொல்றாரு, அந்த இடத்துல நீ வந்து கான்ஃபிடென்ட்டோட இருக்கணும், ஊக்கம் தான் உனக்கு தேவை. உள்ளம் உடைமை உடைமை, உள்ளம் உடைமை தான் உனக்கு வந்து உடைமை, பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருள் உடைமைங்கிறது உனக்கு வந்து நில்ல நிற்காது, நீங்கிரும். அப்போ பொருள் வந்து முக்கியம் இல்லை, உள்ளம் உடைமையை தான் நான் வந்து உடைமைன்னே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு செல்வத்தை வந்து எடுத்துகிட்டு வர்றாரு. சரி இப்படி வள்ளுவர் வந்து பொருள் நமக்கு இவ்வளோ முக்கியம்னு சொல்கிறாரே, இந்த பொருளை எப்படி சம்பாதிக்கிறதுன்னு வள்ளுவர்கிட்ட கேட்டோம்னா நல்ல வழியில தான்ப்பா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை நான் வந்து நிறைய பேர் தவறான வழியில் சம்பாதிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, அவங்கள்ட்ட நிறைய காசு இருக்கே அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டோம்னா வள்ளுவர் அதுக்கு ஒரு குறள் வச்சிருக்காரு, பழி மலைந்து எய்திய ஆக்கத்தின். பழி நிறையா உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பழி நிறையா இருக்கு, அப்படி பழி நிறைந்து எய்திய ஆக்கத்தின், ஆக்கம்னா செல்வம், சான்றோர் களிநல் குறவே தலை. நல்குறவு என்றால் வறுமை. நீ பழியோட செல்வந்தனாக வாழ்வதை விட பழியோட செல்வந்தனாக வாழ்வதை விட வறுமையில நீ நல்லவனா வாழ்ந்துட்டு போயிரு அப்படிங்கிறார் வள்ளுவர். இல்லை வள்ளுவரே, ஒரு நல்ல காரணத்துக்காக நான் வந்து தவறான வழியில பொருள் சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு நல்ல காரணத்துக்காக நீ பண்ண வேணாம். ஈன்றால் பசிகாண்பான் ஆயினும், பெத்த தாயே பசியோடு இருக்கிறதை நீ பார்க்க நேர்ந்தாலும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை, சான்றோர் பழிக்கும் வினையை நீ செய்யாத அப்படிங்கிறார். அப்புறம் எப்படி தான் அந்த பொருளை வந்து நம்ம சேர்க்கறது அப்படின்னு வள்ளுவர்கிட்ட கேட்டோம்னா பொருள் சேர்க்கறதுக்கு அவர் ஒரு வழி சொல்றாரு, அற்றார் அழிப்பசி தீர்த்தல். எவன் ஒருவன் தனக்கு வந்து பசியோடு இருக்கானோ, வறியவனாக இருக்கிறான், அற்றார் என்றால் வழியற்றவர்கள், அப்ப அற்றார் அழிப்பசி தீர்த்தல். அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. இந்த வைப்புலினா இன்னைக்கு நம்ம வந்து பேங்க்ல ஒரு லாக்கர் வச்சிருக்க மாதிரி, இல்லை வீட்டில் ஒரு பீரோ வச்சிருக்க மாதிரி, அந்த காலத்துல வைப்புலினா பொருளை சேர்த்து வைக்கிற இடம். நீ பொருளை சேர்த்து வைக்கிற இடம் எது தெரியுமா? அடுத்தவர்களுக்கு நீ சோறு போட்டு அவங்க வயித்தை நிறைய வைக்கிறீல, அதுதான் உன் பொருள் சேர்ற இடம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்படி பொருளை செல்வத்தை பல இடங்கள்ல சொல்றவரு பொருளுக்குன்னே ஒரு அதிகாரம் போட்டிருக்காரு. இந்த இயல் பார்த்தீங்கன்னா இது வந்து கூலியல் அப்படின்னு வரும். கூழ் அப்படின்னம்னா நம்ம ஏற்கனவே இறைமாட்சியில சொன்னேன், படை குடி கூழ் அமைச்சு நட்பரன் ஆறுமுடையான் அரசருள் ஏறு. அப்ப கூழ்னா இன்னைக்கு நம்ம இருக்கிற எக்கனாமி பொருள் தான் கூழ். ஏன்னா கூழ் குடிப்போம் நம்ம, அப்போ உணவை வந்து அந்த இடத்துல பொருள்னு சொல்ற மாதிரி வருது. அதுல பொருள் செயல் வகை வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். ஒரு பொருட்டாவே இல்லாத ஒருத்தனை ஒரு பொருளாக மாத்துறது பொருள் மட்டும்தான். இதைத்தானே நம்ம சொல்லுவாங்க, பணம் இருக்கிறவனை தான் மதிப்பாங்க, பணம் இல்லாதவனை மதிக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவன் ஒண்ணுமே இல்லைன்னா கூட அவனுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஏன்னா அவன்கிட்ட இருக்க பணத்துக்கு. இப்போ நம்ம வேலை இல்லாத போது நம்மளை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. காலேஜ் படிக்க வரைக்கும் அதை படிப்புன்னு நினைப்பாங்க. எப்போ the moment நம்ம காலேஜை விட்டு வெளியே வர்றோமோ அப்போவே அவங்களுக்கு அது படிப்பே கிடையாது. அப்போ நம்மளை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. எப்போ நம்மளை ஒரு பொருட்டா எடுத்துக்குவாங்கன்னா நம்ம எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலையில் ஜாயின் பண்ணுற பாருங்க, அப்போ தான் நம்மளை ஒரு பொருட்டா. அப்போ அதில் வந்து என்னது வள்ளுவர் எவ்வளோ ஆழமாக சொல்லியிருக்காரு பாருங்க. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும். ஒரு பொருளாவே இல்லாத ஒன்னைய ஒரு பொருளாக செய்யறது பொருள் மட்டும்தான், வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அதாவது வள்ளுவரை நம்ம வந்து தெய்வ புலவர்னு சொல்கிறோம். ஏன் தெய்வ புலவர் சொல்கிறோம்? அவரு அவர் சொன்னது Thirukural பொய்யா மொழி. பொய்யா மொழினா அது பொய் போகாது. அவர் சொன்னது அவ்வளோ உண்மை. அந்த அளவுக்கு உண்மையாக இருக்கக்கூடியவர் உணர்ந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது பாருங்க, இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், இல்லாதவனை எல்லாருமே சிரிப்பாங்க. செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு. செல்வரை பணம் வச்சிருக்கவனை பார்த்து பணம் வச்சிருக்கவன் எல்லாருமே தூக்கி கொண்டாடுவாங்க. அப்ப பணம் இல்லைன்னா இவங்க வந்து நம்ம என்னன்னா எள்ளுவார்கள் என்றால் சிரிப்பார்கள், நம்மளை பார்த்து கேவலமா பார்ப்பாங்க. வள்ளுவர் எவ்வளவு அனுபவப்பட்டிருக்காருன்னு தெரியல, அதை கேள்வியாக கேட்டிருக்காங்க பாரு. பொருள் இல்லாரை கொஷின் செட்டர் அனுபவப்பட்டிருப்பார், அதனால இதை எடுத்து வைக்கணும்னு அவருக்கு தோணி இருக்கு. பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். எள்ளுவர், எள்ளுதல் என்றால் சிரித்தல், எள்ளி நகையாடுதல் அப்படிம்பாங்க. எள்ளி நகையாடுனா கேவலமா சிரிக்கிறது, நக்கல் பண்ணி சிரிக்கிறது. அடுத்தது நம்ம ஒரு பழமொழி பார்த்துருப்போம், பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் அப்படிம்போம். பாதாளம்னா அண்டர் கிரவுண்டு, இருட்டு. அந்த இருட்டுக்கு விளக்கா இருக்கிறது பணம்னு வள்ளுவர் சொல்றாரு. அதுதான் பணம் பாதாளம் வரைக்கும் பாயுங்கிறது. பொருள் என்னும் பொய்யா விளக்கு. விளக்குனா பொய்யா விளக்கு, விளக்குனா நமக்கு தெரியுது, அதாவது வெளிச்சத்தை கொடுக்குது. பொய்யா விளக்குனா அந்த விளக்கு அணையவே அணையாது. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் அறுக்கும். விளக்குனா இருளை அகற்றிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே எரியும், கரண்ட் கட்டே வராது. இந்த விளக்கு வந்து எப்பவும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, உன் ஊர்ல மட்டும் இல்லை, எண்ணிய தேயத்து சென்று, எண்ணிய தேயத்து சென்று, பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருள் இருக்கும். எண்ணிய தேயத்து, நீ எங்கெல்லாம் என்னெல்லாம் பணம் நினைக்கிறியோ அத்தனையும் பணம் செய்யும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
அடுத்தது இந்த இடத்துல வள்ளுவர் வந்து பார்த்தோம்னா அரண் ஈனும், அதாவது என்ன சொல்றாரு, நீ பொருள் சம்பாதிக்கணும்னு நான் சொல்றேன், ஆனா அந்த பணம் உனக்கு நல்ல வழியில வரணும்னு சொல்றாரு. நல்ல வழியில வரும்பொழுது உனக்கு என்ன மிஞ்சும்? நல்லவங்கிற பேர் மிஞ்சும். வடிவேல் சார் சொல்ற மாதிரி என்ன ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்கிற பேர் மிஞ்சும். அப்ப வள்ளுவர்கிட்ட போய் நல்லவங்கிற பேரை வச்சு நான் என்ன வள்ளுவரை பண்றது, வெறும் நல்லவனா மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னு கேட்டோம்னா அப்பா அவர் வர்றாரு, தம்பி நல்லவங்கிற பேர் கிடைக்கும், அரண் ஈனும். இந்த இடத்துல உம் வருது பாருங்க, அரண் ஈனும் இன்பமும் ஈனும், எல்லாமே வந்து உம் உமா வருதா? அரண் ஈனும், அரண் கண்டிப்பா கிடைக்கும், அரண் மட்டும் இல்ல இன்பமும் கிடைக்கும். அதுதான் நம்ம இந்த இடத்துல அவர்கிட்ட கேட்கிறோம். என்ன வள்ளுவர், சந்தோஷமா இருக்க முடியுமா, நான் இன்பமாக வாழ முடியுமா? கண்டிப்பா நீ சந்தோஷமா இருப்ப, நல்ல வழியில் சம்பாரிச்சுன்னா உனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, நீ கண்டிப்பா நல்லா இருப்ப. அப்ப அரண் ஈனும் இன்பமும் ஈனும் எப்படிப்பட்ட பொருள்? திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். உனக்கு எந்த தீமையும் இல்லாம பொருள் வரணும். தவறான வழியில் பொருள் சேர்த்தால் அது எனக்கு இருந்தாலும் உனக்கு ஆபத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அது அதுக்கு இன்னொரு பொருள் இருக்கு, அளக்கொண்ட எல்லாம் அளப்போம், பிறர் அழ அழ நாம் சம்பாதிப்பது நாம் அழ அழ நம்மை விட்டு போகும் அப்படிங்கிறார் வள்ளுவர். நீ நான் சொல்லிட்டேன், பழி மலைந்து ஏதிய ஆக்கம், நீ பழியோட பொருளை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறாரு. இதுக்கு மேல அப்படின்னு பார்த்தோம்னா பாஷால ஒரு டைலாக் வரும். கடவுள் வந்து கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பான், ஆனால் கை விட்டுருவான். நல்லவங்களுக்கு நிறைய சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். வகுத்தான் வகுத்த வகை அல்லாது அவன் இவ்வளவுதான் கொடுக்கணும்னு வச்சிருக்கும் போது கோடி தொகுத்தா இருக்கும் தூய்த்தல் அரிது, நீ கோடி கணக்கில் எடுத்து வச்சுக்கலாம், ஆனா அதை ஒன்னால நுகர முடியாது அப்படின்னு ஒரு குறளை வச்சிருக்காரு வள்ளுவர். ஸோ அப்ப தீத திறனறிந்து தீதின்றி வந்த பொருள், அந்த பொருள் தான் நமக்கு என்ன கிடைக்கும்? அரண் கண்டிப்பா கிடைக்கும். நீ கவலையப்படாத, உனக்கு நீ சந்தோஷமாக வாழ்வ, இன்பமும் கிடைக்கும் வள்ளுவர் நமக்கு ஆறுதல் சொல்றார். கொஷின் இப்ப நல்ல குறள் இல்லையா? எப்படிப்பட்ட பொருள் ஒருவருக்கு இன்பத்தை தரும்? திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தீதே இல்லாம நமக்கு நல்ல வழியில பொருள் வரணும். அடுத்தது, ஒருவேளை தீய வழியில உங்களுக்கு பொருள் வருது, நீங்களா கேட்கல, அவங்களா கொண்டு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு அன்பளிப்பா கூட ஒரு தீதா தீமையான வழியில வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து இதை எப்படி நான் தீய வழின்னு சொல்ல முடியும், இது எனக்கானது நான் எடுத்துக்கலாமான்னு கேட்டா வள்ளுவர் அதை நீ தொடக்கூடாது, தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும். அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம். தவறான வழியில பொருள் கொடுக்குறவன் எவனாவது அன்பா கொடுப்பானா? மனசுக்குள்ள அவ்வளோ வஜத்தை வச்சுட்டு இவனுக்கெல்லாம் கொடுக்குறமே சொல்லி தான் கொடுப்பான். அப்ப அந்த அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம், அப்படி வரலா வராத பொருளை புல்லார் புரள விடல், நீ தொடாத தொடாத, அந்த பொருளை வந்து நீ தொடவே கூடாது, நீக்கி விட வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுதான் புறநானூறுல சொல்லியிருப்பாங்க. புறநானூறுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த உலகம் ஏன் இன்னும் இருக்கு அப்படின்னு கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி கேட்கிறார்.
அப்ப அவரு கேட்கும் பொழுது அந்த கேள்விக்கான பதில் அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்றார். உண்டாலம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இல்லரே. இந்த உலகம் ஏன் இருக்குன்னா, இந்திரனுடைய அமிர்தமே கிடைத்தாலும் இனிமையாக இருக்கிறது வந்து தானா சாப்பிட மாட்டாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு புதுசா ஒரு மாத்திரை கண்டுபிடிங்க, இந்த மாத்திரை சாப்பிட்டா நம்ம வந்து ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கலாம்னா அந்த மாத்திரை யாராவது யாருக்கா கொடுப்பாங்களா? தானா தானே சாப்பிடுவாங்க. அந்த காலத்துல அப்படி இருந்திருக்காங்க. அமிர்தமே கிடைச்சாலும் தானா சாப்பிட மாட்டாங்களாம். அது மட்டும் இல்ல, அதுல இன்னொரு சூப்பரான லைன் வருது. பழி எனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். உனக்கு பழி வரும்னா உலகத்தையே கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்களாம். எப்பா இது தப்புப்பா, இந்த மொத்த உலகத்தை வச்சுக்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு இருந்திருக்காங்களாம். இதே புகழ் கிடைக்குதுன்னா உயிரையே கொடுக்குறேன் நான், புகழுக்காக உயிரையே கொடுக்குறேன். புகழ் எனின் உயிரும் கொடுக்குவர், பழி எனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். அப்படிப்பட்டவங்க இருந்து வள்ளுவர் அங்கிருந்து எடுத்திருக்காரு. அவ்வளோ பெரிய புறநானூரை சுருக்கி ஒரே ரெண்டு வரியில சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பொருளாக்கத்தை நீ தொடாத, தீமையான வழியில வந்தா தொடாத அப்படிங்கிறார். அதுல கேள்வி பாருங்க, அருளோடும் அன்போடும் வாரா பொருளை என்ன செய்ய வேண்டும்? நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? அது வேற, நம்ம இங்க பேச முடியாது. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? புரள விடல், புல்லார் புரள விடல், அப்படியே அந்த லைன் எடுத்து போட்டிருக்காங்க. தொடாதப்பா, அவாய்ட் அஸ் எவில், தீமையானது என்று, எவில்னா தீமை, எவில் என்று நம்ம நீக்கிறணும் அப்படிங்கிறார் வள்ளுவர். அடுத்து மன்னனுக்கு எதெல்லாம் பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு பொருள் சொல்றார். இந்த மாதிரி தான் T N P S C question frame பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து இன்னும் கேட்கல இந்த கொஷின். அப்போது எதெல்லாம் பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உருபொருள். உருபொருள்னா அவன் இருக்கக்கூடிய வரியாக வரக்கூடிய பொருள். உருபொருளும் உள்கு பொருளும் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் அப்படிங்கிறாங்க. உருபொருள்னா அவனுக்கு வரியாக வரக்கூடியது. அதுக்கடுத்து உள்கு பொருள் என்றால் சுங்க வரியாக மற்றவங்க இருந்து கொடுக்கறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பகைவரை வென்று அவனுடைய பொருளை எடுத்துக்கிறது. அதான் ஒன்னார் என்றால் பகைவர், ஒன்னார் என்றால் பகைவர். அடுத்தது இந்த கேள்வி சம கேள்வி. வள்ளுவர் வந்து எப்படி சொல்றாருன்னு பாருங்க. அருள் என்னும் அன்பின் குளவி. குளவினா குழந்தை, குளவினா கொற்ற குழந்தை, குளவி கிடையாது. குளவி என்றால் குழந்தை. அன்புக்கு குழந்தை பிறந்திருக்கு. அப்போ அன்புன்னு ஒருத்தர் இருக்கார், அன்புக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த அன்போட குழந்தைக்கு, அந்த அன்போட குழந்தைக்கு என்ன பேருன்னா அருள். அப்ப அன்புல இருந்து அருள் வருங்கிறாரு. உங்ககிட்ட அன்பு இருந்தா அருள் வரும். என்ன வள்ளுவரே, அன்புக்கு அருள் குழந்தையா பிறந்தா இந்த அருள் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா அருள் மட்டும் பத்தாதுப்பா. என்னதான் அன்புங்கிற அம்மா இருந்தாலும் அந்த அம்மாவை கூட இன்னும் ஒரு சித்தி இருக்கணும், செவிலித்தாய் இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அருள் என்னும் அன்பின் குளவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு அப்படிங்கிறாரு. அப்ப இந்த இடத்துல உனக்கு அன்புக்கு அருள் குழந்தையா இருக்கு. அந்த குழந்தை வளர்றதுக்கு வெறும் வந்து என்ன பத்தாது, அருளை வளர்க்கணும்னா உனக்கு என்ன வேணுங்கிறாரு, செல்வம் வேணும். செல்வம் இல்லாம வளர முடியாதுப்பா அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப இதை எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க? அருள் என்னும் குழந்தை, அருள் என்னும் குழந்தை யாருக்கு பிறந்திருக்கு? அன்புக்கு பிறந்திருக்கு. அருள் என்னும் குழந்தை வள்ளுவர் எதனை செவிலித்தாயாக? இப்ப அம்மா யாருன்னு பார்த்தா அன்பு, இவங்க அம்மாவை கேட்கல, செவிலித்தாய் யாருன்னு கேட்கறாங்க. செல்வம், செல்வம் தான் செவிலித்தாய்.
அடுத்தது கீழ்காணும் குறளின் வழியாக அறிவது யாது அப்படின்னு சம கொஸ்டின். அன்பு யாரு? அன்பு அம்மா, அருள் குழந்தை, செல்வம் வந்து செவிலித்தாய். இதை அழகா வந்து யார் யார் என்னென்ன இருக்குன்னு கேட்குறாங்க. சரியா? ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க ஒரே இதில், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுனால. அடுத்தது சமக்குறள், குன்றேறி யானை போர் கண்டற்றால். வள்ளுவர் யானையை நல்லா அப்சர்வ் பண்ணியிருப்பார். அந்த காலத்தில் யானையை நிறைய பார்த்துருப்பார்னு நினைக்கிறேன். நிறைய குறள்ல யானை இருக்கும். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்தொன்று உண்டாக செய்வான் வினை. அதாவது நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், பொருளை வள்ளுவர் வந்து பெருக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த பொருளை நான் உற்பத்தி பண்ணுறதுக்கு கடன் வாங்கி பண்ணலாமான்னு கேட்டால் வள்ளுவர் அப்படி பண்ணாத அப்படிங்கிறார். உன் கையில இருந்து பொருளை வச்சு செலவு பண்ணு. அது எப்படிப்பட்டது என்றால், குன்றேறி ஒரு மலை மேலே நின்று யானை போற பார்த்துட்டு இருக்க. மலை மேலே நின்று மனுஷங்க சண்டை போறதை பார்த்தீங்கன்னா உனக்கு கண்ணுக்கு தெரியாது. ஐயோ எனக்கு நல்லா தெரியலையே, பைனோகுலர் வச்சு பார்க்கலாமான்னு யோசிப்போம். ஆனால் சண்டை போறது யானை, அப்போ நல்லா கண்ணுக்கு தெரியுது. அடுத்தது மலையை விட்டு கீழே இறங்கி பார்த்தோன்னா யானை மிதிச்சு வச்சிரும். அப்ப குன்று மேலே இருந்து யானை போற பார்க்கறதுங்கிறது எனக்கு போரும் கண்ணுக்கு தெரியுது, எனக்கு ஆபத்தும் இல்லை. ஏன்னா யானை மேலே ஏறி வந்துடாது உங்களை எதுவும் பண்றதுக்கு. அப்போ அவ்வளவு சேஃபானது நம்ம கையில இருந்து பொருள் வச்சுட்டு நம்ம தொழில் பண்றது அப்படின்னு சொல்றாரு. யானையை வேற எதுவும் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஆறுமுகசாமி பேனல்ல ஒரு குறளை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாரு ஜட்ஜ் ஐயா. என்னன்னா, காலால் களரில் நரியடும் கண்ணஞ்சா வேளால் முகத்த களிறு. யானை வந்து வேல் உடம்புகளை தைச்சாலும் கொஞ்சம் கூட கண்ணுல பயமே தெரியாது. அப்படிப்பட்ட போர்க்களத்தை கண்ட யானை தன்னுடைய கால் சேற்றில் மாட்டிவிட்டால் நரிகள் கொன்றுவிடும் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அடுத்தது யானை உடம்புல பெருசா இருக்கு, ஆனாலும் தன்னை விட உடம்பில் குறைவான ஊக்கமுடைய புலி தாக்கினால் யானை வந்து என்ன பண்ணும்? பயந்துரும். புலிதா குரின், புலி தாக்கிவிட்டால் பரியது, பரியதுன்னா பெருசு, கூர்ங்கோட்டது, கூர்மையான கொம்புகளை உடையது. ஆயினும் யானை வெறும் எப்படி? தன்னை விட உடலில் சிறிய ஊக்கமுடைய புலி தாக்கினால் வெறுத்துவிடும். யானை வந்து இந்த இடத்துல என்ன சொல்றாரு? பயப்படுது அப்படிங்கிறாரு. அடுத்தது குன்றேறி யானை போர் கண்டற்றால் எனும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார்? பொருள் உடையவர் செய்யும் செயல். செய்க பொருளை, சரியான குறள் இது, சம மோட்டிவேஷனா இருக்கும். செய்க பொருளைனா கட்டளை வாக்கியம். செய்க பொருளை, நீ வந்து பொருளை உருவாக்கு. எதுக்காக நான் உருவாக்கணும்? செருணர், செருணர் என்றால் நம்முடைய பகைவர்கள், எதிரிகள். செருணர் செருக்கு, செருக்குன்னா கர்வம். நம்முடைய எதிரி ஒரு கர்வத்துல இருக்கான்ல, இவெல்லாம் யாரா, இவெல்லாம் என்ன பண்ணிடுவான், இவனால ஏதோ என்ன பண்ண முடியும் அப்படின்னு எவ்வளவு கர்வமா இருக்கான், நம்மளை எவ்வளவு இன்சல்ட் பண்றான். அவனை நம்ம இன்சல்ட் பண்றதுக்கு என்ன பதில்? செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும், அவனுடைய கர்வத்தை வெட்டக்கூடிய கூர்மையான வாள், அதை விட வேற கிடையவே கிடையாதுங்கிற செருணர் செருக்கறுக்கும் எஃகு அதனின் கூறியது இல். எஃகுனா வாள், எஃகுனா இரும்பு வாள் அன்னைக்கு வச்சிருந்திருக்காங்க. அப்ப அந்த எஃகு நல்லா ஷார்ப்பானது. அந்த ஷார்ப்பான வாள் என்ன பண்ணணும்? நம்ம சம்பாதிச்சுட்டா போதும், அவனோட எதிரியோட கர்வம் தானாக அழிந்து விடும் வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு.
அடுத்து கேட்டு டேஷ் சிறுநர் செருக்கருக்கும் எஃகு அதனின் கூறியது இல் அப்படின்னு பார்த்தோம்னா செல்வம் தான் மா அவங்க எதிரியுடைய செருக்கை வந்து அறுக்கும் அப்படிங்கிறது மீனிங். அடுத்து பகைவரின் கர்வத்தை அரு அடக்கும் ஆயுதம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? செல்வம். ரிப்பீட்டடு. அடுத்து கடைசி குறள், ஒன் பொருள் கார்ப்ப இயற்றியாருக்கு என் பொருள் ஏன இரண்டும் ஒருங்கு. அதாவது தேவையான பொருள் கால்ப இயற்றியாருக்கு, கால்ப நிறையா, நமக்கு தேவையான பொருள் நம்மள்கிட்ட நிறையா இருந்ததுன்னா உனக்கு வந்து அறமும் இன்பமும் ஆகிய இரண்டும் ஒரு சேர கிடைக்கும். இதுல என்ன பிரச்சனைனா, நான் எப்ப நல்லவன்கிற பேரோட அறத்தோட இருக்கணும், அப்ப என்கிட்ட காசு இருக்காது, இன்பம் இருக்காது, கஷ்டப்படுவேன். எப்ப நான் இன்பமா இருக்கணும் அப்ப நான் நல்லவனா இருக்க மாட்டேன், கெட்டவனா இருப்பேன். இப்ப ரெண்டு மாறி மாறி வருது. வள்ளுவர் சொல்றாரு, இது இன்னொரு குறள்ல சொல்லியிருப்பார், அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும். அவ்விய நெஞ்சம்னா அவ்விய நெஞ்சம்னா கெட்டவன், அப்படி கெட்ட மனசு இருக்கிறவன் ஆக்கம்னா செல்வத்தோடு இருக்கான். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும். செவ்வியானா நல்லவன், அவனுடைய கேடும் நினைக்கப்படும் சொல்லியிருக்காரு. வள்ளுவருக்கே தெரியல, எதனாலடா எனக்கே புரியலப்பா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகுறாரு. அப்ப நீ நல்லவனா இருந்த இன்னொரு குறள்ல இருவேறு உலகத்து இயற்கை, இந்த உலகத்துல ரெண்டு இயற்கை இருக்கு, திருவேறு தெல்லியராதல் வேறு. திரு என்றால் செல்வம், செல்வம் ஒருத்தன் இருக்கு, புத்திசாலித்தனம் ஒருத்தன் இருக்கு. அப்ப அறிவு, அதுதான் புத்தியுள்ள மனிதர்கள் எல்லாம் வெற்றி நம்ம காண்பதில்லை, வெற்றி பெற்ற அனைவருமே புத்திசாலி இல்லைன்னு எளிமையா பாடுறாங்க இல்லையா, வள்ளுவர்கிட்ட வந்திருக்கு அதெல்லாம். சரியா? அப்ப அறமும் இன்பமும் ரெண்டும் ஒன்னா கிடைக்கும்னு வள்ளுவர் சொல்றாரு. எப்ப உங்ககிட்ட நிறைய காசு இருந்ததுன்னா நீ வந்து நல்லவனாகவும் இருப்ப, இன்பத்தோட இருப்ப அப்படின்னு சொல்றாரு. நிறைய காசு வந்ததுக்கு அப்புறம் நம்ம முத்து படத்துல பாக்குறோம்ல, கழுத்து வரைக்கும் பணம் இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன், கையில் கொஞ்சம் பணம் இருந்தால் நீ தான் எனக்கு அதற்கு எஜமானன். என்னைக்கு கழுத்து வரைக்கும் நமக்கு பணம் வருதோ அன்னைக்கு நம்ம வந்து அறமும் இன்பமும் ஒரு சேர இருக்கா இல்லையா நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். Thank you.